வணக்கம் நேயர்களே. சமீபத்தில் நம்ம அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதில் ஞானசேகரன்கிறவனை காவல்துறையினர் கைது பண்ணியிருந்தாங்க. அவர் மேலே பல விமர்சனங்கள் வந்துச்சு. அவர் ஒரு திமுக காரர் அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் திமுக தலைமையிலிருந்து அவர் எங்கள் கட்சிக்காரர் இல்லை, எங்கள் கட்சியுடைய அனுதாபி அப்படிங்கிற மாதிரி முதல்வர் சொல்லியிருந்தார். அதுவும் ஒரு வாரம் கழித்து தான் முதல்வர் வாயை திறந்து இதை அனௌன்ஸ் பண்ணார். ஆனால் என்னதான் இருந்தாலும் மா சுப்பிரமணியம் கூட அவர் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மாதிரி பல ஃபோட்டோக்கெல்லாம் நம்ம வலைத்தளங்களில் பார்த்தோம். அமைச்சர் மா சுப்பிரமணியம் வந்து அவருடைய வீட்டுக்கே சென்று பிரியாணிலாம் சாப்பிட்டு வந்திருக்கிறாரு. அப்போ அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ க்ளோஸாக இருப்பாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு அனுதாபியுடைய வீட்டுக்கு அமைச்சர் போக வேண்டிய அவசியம் என்ன? இப்படிலாம் பல கேள்விகள் வந்துச்சு. அவரை அரெஸ்ட் பண்ண உடனே, அதாவது அதாவது இந்த சம்பவம் நடந்த உடனே அந்த பெண்ணு போய் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அவனை போய் அரெஸ்ட் பண்ண காவல்துறையினர் அடுத்த ஒரு நாலு மணி நேரத்தில் அவனை விடுதலை பண்ணிட்டாங்க. அதற்கு அப்புறம் எதிர்கட்சிகள் அனைவருமே அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த உடனே உடனே ஒரு கண் துடைப்புக்காக காவல்துறை அவனை கைது செஞ்சு வழக்கு நடந்துட்டு இருக்கு. அதில் முக்கியமாக பார்த்தது, அவன் அந்த சம்பவம் நடக்கும்போது ஃபோனில் யார்ட்டையோ பேசிகிட்டு இருந்திருக்கான். அந்த பொண்ணு அதை வாக்குமூலத்தில் கொடுத்துருக்காப்புல. யார் அந்த சார் அப்படின்னு சமூக வலைத்தளங்களில் நம்ம நாடு முழுக்க ஒரு பரபரப்பாக பேசப்பட்டது. யார் அந்த சாருக்கு இதுவரைக்கும் விடை கிடைக்கல. காவல்துறையினர் அதை கண்டுபிடிச்சாங்களா கண்டுபிடிக்கலையா, இல்லை தமிழக அரசு ஒரு மெத்தனமாக இருக்குது என்னன்னே தெரியல. இதற்கிடையில் கடந்த வாரம் வந்து ஞானசேகரனை வந்து காவல்துறை அவனை வந்து அதாவது சிறப்பு புலனாய்வுத்துறை காவல்துறையினர் வந்து அவனை போலீஸ் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கிறதுக்காக ஒரு வாரம் அவனுக்கு அனுமதி கொடுத்திருந்தாங்க நீதிமன்றம். அவரை எழும்பூரில் உள்ள அவங்களுடைய தலைமை அலுவலகத்தில் வச்சு அவனை விசாரணை பண்ணிகிட்டு இருக்கும்போது இருபத்தி ஓராம் தேதி திடீர்னு அவனுக்கு ஒரு வலிப்பு ஏற்பட்டுச்சு, வலிப்பு நோய். உடனே காவல்துறையினர் அவனை உடனே டக்குன்னு கொண்டு போய் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் அவனை ஃபுல்லாக செக் பண்ணி அங்கே உள்ள தலைமை மருத்துவர்கள் எல்லாருமே அவனை ஸ்கேன் பண்ணி உடம்பெல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு, இல்லை அவர் உடம்பு நார்மலாக இருக்கிறாரு, எந்தவித பிரச்சனையும் கிடையாது, நல்லா தான் இருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே இருபத்தி மூணாம் தேதி ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்லேருந்து அவரை ரிலீவ் பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு திரும்ப எக்மோர் உள்ள சிறப்பு புலனாய்வுத்துறை அலுவலகத்தை கொண்டு போய் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அவன் ஏன் வலிப்பு நாடகம் வலிப்பு நாடகம் ஆனான்னா, இந்த ஏழு நாள் போலீஸ் கஸ்டடியில் இருந்தார்னா அவனை சில உண்மைகளை சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடும். அதனால் யாரோ அவனை, ஏன் யார் அந்த சாரா கூட இருக்கலாம், அவருடைய யோசனைப்படி அவன் விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது வலிப்பு மாதிரி ஒரு நாடகம் ஆடியிருக்கான். நாடகம் ஆடி மருத்துவமனைக்கு போயிட்டோம்னா ஒரு ஏழு நாள் அங்கேயே நம்ம கடத்திடலாம் அந்த எண்ணத்தில் அவன் அப்படி நாடகம் ஆடி இருக்கிறான். ஆனால் காவல்துறையினரும் மருத்துவர்களும் அவனை அதை செய்ய விடாமல் அதை கண்டுபிடிச்சி இவன் நாடகம் ஆடுறான்னு சொல்லிக்கொண்டு திரும்ப அவனை கொண்டு போய் விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில அவனுடைய செல்ஃபோனை ஆய்வு செஞ்சதில் ஆறு காவல்துறை ஆறு போலீஸார் அதில் சம்மந்தப்பட்டிருக்கிறதாக காவல்துறை செய்தி வெளியிட்டாங்க. யார் அந்த ஆறு பேர் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு அடையாறு காவல் நிலையத்தில் பணிபுரிகிற ஒரு ஆறு பேருடைய நம்பர் அந்த அவனுடைய செல்ஃபோனில் இருந்திருக்கு. அதை ஆய்வு செஞ்சு யார் யார் என்னென்னு பார்த்துருக்காங்க. அதில் ரெண்டு பேர் வந்து அன்னைக்கு சம்பவம் நடந்த அன்னைக்கு ரெண்டு பேர் ஞானசேகரன் தொலைபேசியில் பேசியிருக்காங்க. அப்போ காவல்துறை அந்த ஆறு பேரையும் கூப்பிட்டு விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க, உனக்கும் அவனுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு காவல்துறை அவங்கள விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அவன் என்ன சொல்கிறான்னா, யார் காவல்துறை அந்த ஆறு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அடிக்கடி அவன் கடைக்கு போவோம், ஓசியில் பிரியாணி கேட்போம், இல்லது மாமூல் கேட்போம், எங்களுக்கு கொடுப்பாப்புல, அதனால் அவங்களோட தொடர்பில் இருந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இன்றைக்கி சென்னையில் சென்னையில் இல்லை தமிழ்நாடு முழுக்கவே பார்க்கலாம். சாதாரண ஒரு தள்ளுவண்டி கடை போட்டால் கூட ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்க அந்த வருமானத்தை வச்சு குடும்பத்தை ஓட்டுற கஷ்டப்பட்ட ஒரு குடும்பம் வந்து ஒரு ரோட்டில் ஒரு தள்ளுவண்டி கடை போட்டு இட்லி வியாபாரமோ தோசை வியாபாரமோ பண்ணிட்டு இருந்தால் கூட இந்த காவல்துறை நேரடியாக அங்கே போய் அங்கே போய் தலையை சொரிஞ்சிட்டு இருப்பாங்க. இதை நம்ம கண் கூட பார்க்குறோம். அவன் போய் நின்ன உடனே உடனே அந்த கடைக்காரா அந்த அம்மாவோ இல்லை அவரோ ஒரு க பணத்தை கையில் கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுப்பாங்க. இதை வாங்கி பையில் வச்சுட்டு போகக்கூடிய காவல்துறை இருக்குது. அப்படிப்பட்ட காவலர்கள் வந்து அவங்க கூட தொலைபேசியில் பேசுகிற அளவுக்கு யாரும் நட்பு வச்சுக்கொள்ள மாட்டாங்க. இதுலேருந்தே இது ஒரு கட்டுக்கதைன்னு நமக்கு நல்லா தெரியுது. ஒரு மாமூல் வாங்குறவன், ஓசியில் பிரியாணி வாங்குறவன், அவன் இந்த கடை ஓனர் கூட தொலைபேசியில் பேச வேண்டிய அவசியம் என்ன? அவங்க தான் நேரடியாக போய் அங்கே போய் தலையை சொரிஞ்சோன்னா அவன் காசு கொடுத்துட்றான், அவன் கேட்குறதெல்லாம் கொடுத்துட்றாங்க. இது நம்ம வாடிக்கையாக எல்லா இடங்களையும் பார்க்குறோம், கண்கூடாக பார்க்குறோம். அவங்களும் அந்த அந்த அப்படிப்பட்ட காவலர்கள் வெக்கமானம் இல்லாமல் ரோட்டில் எவ்வளோ பேர் போகிறாங்க, எவ்வளோ பேர் பார்க்குறாங்கங்கிற இது கூட இல்லாமல் வெக்கம் இல்லாமல் வாங்கிட்டு போவாங்க. அதை நம்ம கண்கூட பார்த்துட்டு தானே இருக்கோம். அப்படிப்பட்டவங்க அந்த கடை ஓனருடைய செல் நம்பரை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது. இதை வந்து காவல்துறையுடைய மேல் அதிகாரிகள் கண்டுபிடிக்கணும். இது யார் அந்த சார், அவர் வந்து ப்ரெஷர் கொடுக்கலாம். அவனை வந்து காப்பாற்றுறதுக்கு பல வழிகளில் முயற்சி நடத்திட்டு இருக்காங்க, திரைமறைவில் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு திமுகவில் உள்ள அமைச்சர்களே அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, பெரிய தலைகளே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது கண்கூட தமிழர்களுடைய மக்களுக்கு தெரியுது. இது இல்லாமல் அந்த பாதிக்கப்பட்ட பெண் முதல்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது ஒரு முதல் தகவல் அறிக்கை கொடுக்குறாங்க இல்லையா, அந்த முதல் தகவல் அறிக்கை வந்து வெளியே கசியுது. அதை பதினாலு பேர் அதை பிரிண்ட் அவுட் எடுக்கிறாங்க, அது வெளியெல்லாம் வருது இல்லையா. அதுக்கு காரணமானது யாருன்னா அபிராமபுரம் அதில் உள்ள காவல் நிலையத்தில் மருதமுத்துங்கிற ஒரு எழுத்தர், அவரையும் இப்போ விசாரணை வளையத்தில் வச்சுட்டு இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு முடிச்சுக்களாக வந்துட்டு இருக்கு. ஆனால் கடைசி வரைக்கும் இந்த யார் அந்த சாருங்கிற முடிவு வரல. இது வந்து தமிழகம் முழுக்க ஒரு பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த விஷயத்தை அப்படியே அமுக்கிறங்க வேண்டிய ஒரு எண்ணத்தோட உடனே அடுத்ததை சீமானை கையில் எடுத்துட்டாங்க. பெரியார் பிரச்சனையை கையில் கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி பெரியார் பிரச்சனையும் தமிழ் தேசியமும் முட்டி மோதிட்டு இருக்காங்க. சீமான் பெரியாரை பற்றி தினமும் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அதுக்கு பெரியார் பெரியாரிஸ்டுகள், திமுக காரங்க, அப்புறம் திராவிட கழகத்தினர் எல்லாருமே மாறி மாறி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அவருக்கு பதில் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க பதில் சொல்ல, இவர் பதில் சொல்ல, இதுதான் இப்போ பாப்புலராக போயிட்டு இருக்கே தவிர இந்த யார் அந்த சார் அந்த மேட்ரு வந்து இப்போ அப்படியே அமுங்கி கிடக்கு. இப்போ போலீஸ் வந்து அதை ரகசியமாக விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த விசாரணை எந்த அளவுக்கு நடக்குங்கிற சொல்ல முடியாது. யார் அந்த சாரை கண்டுபிடிப்பாங்களா இல்லை இப்படியே ஓட்டிடுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. மக்கள் வந்து இது வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு தீர்வை கொண்டு வரணும். காவல்துறையுடைய உயர் அதிகாரிகள் எந்தவித ஒரு அரசியல் அழுத்தமும் இல்லாமல் அரசியல்வாதிகளுடைய எதிர்ப்பையும் மீறி அவங்க உண்மையை வெளியே கொண்டு வரணும். அதைத்தான் மக்களும் ஆர்வோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்னதான் ஒரு பிரச்சனையை அமுக்கி வேறு பிரச்சனையை கொண்டு வந்தாலும் இந்த மேட்ரு வந்து சீக்கிரமாக அமுங்கி போகாது, நிச்சயமாக வெடிக்க தான் செய்யும். அதனால் இது விரைவில் அந்த யார் அந்த சார் அப்படிங்கிறத அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, எதிர்க்கட்சி தலைவர்கள் மட்டுமல்ல, திமுகவை சார்ந்தவங்க மட்டுமல்ல, திமுகவுடைய சேர்ந்து இருக்கிற கூட்டணி கட்சிகள் மட்டுமல்ல, பொதுமக்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் காவல்துறை கண்டிப்பாக இது நிச்சயமாக ஒரு நல்ல விடையை கொடுக்கும் என்று எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.